Praise the Lord. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வேத பகுதி மத்தேயு இருபத்தி மூணாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலிருந்து தியானிக்க இருக்கிறோம். மத்தேயு இருபத்தி மூணு பதினாறு. குருடரான வழிகாட்டிகளே, உங்களுக்கு ஐயோ! எவனாகிலும் தேவாலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணினால் அதனால் ஒன்றுமில்லை என்றும், எவனாகிலும் தேவாலயத்தின் பொன்னின் பேரில் சத்தியம் பண்ணினால் அவன் கடனாளி என்றும் சொல்லுகிறீர்கள். அதாவது வேத பாரகரையும் பரிசேயரையும் குறித்து ஆண்டவர் விவாதிச்சு கொண்டே இருக்கிறார். அவங்கள வந்து ஆப்போசிட்டாக சவுக்கெடுத்து அடிக்கிறதுக்கு பதிலாக கேள்வியை கேட்டு கேட்டு அவங்கள கலங்க பண்ணுறார் ஆண்டவர். ஏன்னா அவ்வளவு வந்து அவங்க கரெக்டாக வந்து உபதேசிக்கிறது இல்லை, ஜனங்களை கரெக்டாக நடத்துறது இல்லை. வேதபாரகர்னா லா படித்தவங்க, சட்ட மேதைகள், அட்வொகேட், வக்கீல், லாயர் அப்படின்னு சொல்லி நம்ம வழக்கத்தில் சொல்கிறோம். அவங்க பரிசேயர்னா அந்த நகரத்தில் இருக்கிற முக்கியமான பதவிகள் வகிக்கிறவங்க, விஐபிஸ். மேலும் இன்னும் கொஞ்சம் விலாவரியாக சொல்லணும் அப்படின்னா எம்எல்ஏ, எம்பிஸ், நம்ம நாட்டில் இருக்கிற எம்எல்ஏ, எம்பிஸ், ஒரு முதன்மையான இடத்துல, அதாவது ஜனங்கள்கிட்ட பிரபலமாக இருக்கிறவங்க, அப்படி இருக்கிறவங்க தான் பரிசேயர்கள். அப்போ இந்த பரிசேயர்களும் வேத பாரகர்களும் அட்வொகேட்ஸும் இந்த விஐபிஸும் இவங்களுக்காக ஆண்டவர் வந்து சர மாதிரியே கேள்வி கேட்டே இருக்கார். இவங்க வந்து என்னென்னா இதில் எழுத்தர்கள், இவங்கெல்லாம் வேத பாரகருங்க, ரிஜிஸ்ட் நம்ம ஊரில் இருக்கிற ரிஜிஸ்டர்ஸ், சப் ரிஜிஸ்டர் இல்லை டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், அந்த மாதிரி. இவங்களுக்கு வேலை என்னென்னா இது வந்து இந்த இந்த இடத்துல இப்படி தான் செய்யணும், இதுதான் லா, இதுக்கு மீறி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க. ஆனால் அவங்க சொல்கிற அந்த வழக்குகள், அந்த லாஸ், அதாவது கட்டளைகள், அது எல்லாம் மனுஷர்களுக்கு வேண்டாதவைகளாக இருக்குது, புறம்பாக இருக்குது, அவங்க கருத்துக்கள் புறம்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். குருடரான வழிகாட்டிகளை, அவங்க வழிகாட்டுறவங்க, ஆனால் ஜனங்களை அவங்க குருடரான குருட்டான இடத்துக்கு கொண்டு போகிறக்கு வழியை காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வேதனைப்படுறார். அவங்க என்ன சொல்கிறாங்களாமா, ஒருத்தர் தேவாலயத்தின் மேலே சத்தியம் பண்ணால் அதனால் ஒன்றும் இல்லை, ஆனால் அதே சமயத்தில் தேவாலயத்தினுடைய பொன்னின் பேரில் சத்தியம் பண்ணால் அதுக்கு அவன் கடனாளி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாமா. தேவாலயங்கிறது இயேசு கிறிஸ்து தான். அது நம்ம இருபத்தி ஒன்றாவது வசனத்தில் அதை பார்க்கலாம். தேவாலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகிறவன் அதன் பேரிலும் அதில் வாசமாய் இருக்கிறவர் மேலும் சத்தியம் பண்ணுகிறான். இதுலேயே அதுக்கு விளக்கமும் கொடுத்துருக்குறாங்க. தேவாலயத்தில் சத்தியம் பண்ணால் அதுக்கு பேர் என்ன? தேவாலயத்தில் வாசமாக இருக்கிறது யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் பேரில் சத்தியம் பண்ணுறதுக்கு ஈக்குவல் தேவாலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணான். ஆனால் அதனால ஒன்றும் இல்லை, தேவனுக்கு ஒரு பொருத்தனையை பண்ணிட்டு அதனாலலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறதும், அது நீங்கள் கடைபிடிக்கலைன்னா ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறதும், தேவாலயத்தின் பொன்னின் பேரில் சத்தியம் பண்ணான், அதாவது தேவாலயத்துக்கு நான் இந்த ஒரு காரியத்தை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா அது உங்களால் நிறைவேற்ற முடியல அப்படின்னா அது வந்து நீங்கள் அதுக்கு கடனாளி, நீங்கள் எப்படியாவது அந்த கடனை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்துறதும் நல்லதல்ல அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இந்த இடத்துல சொல்கிறார். என் பேரில் சத்தியம் பண்ணுறதை நிறைவேற்றக்கூடாதுங்கிறீங்க, ஆனால் தேவாலயத்தின் பேரில் அந்த பொன்னின் பேர் தேவாலயத்தின் பொன்னின் பேரில் சத்தியம் பண்ணால் அது வந்து நீங்கள் செலுத்தலைன்னா அது குற்றம்ங்கிறீங்க, இது எப்படி நியாயம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இதில் கேட்குறார். மதிகேடரே, குருடரே, எது முக்கியம், பொண்ணோ பொன்னை பரிசுத்தமாக்குகிற தேவாலயமோ? உங்கள் பணம் முக்கியமா இல்லை அந்த பணத்தை பரிசுத்தமாக ஆக்குற நான் முக்கியமா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இங்கே சாடுகிறார். பதினெட்டாவது வசனம். இதெல்லாம் இதெல்லாம் அதே தான் வருது. அந்த வசனங்கள், இந்த வசனங்கள் எல்லாம் வா நம்ம தியானித்தது எல்லாமே வருது இதில், படித்து பாருங்கள். அப்புறம் இருபத்தி மூணாவது வசனம், மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, நீங்கள் ஒத்தலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசம்பாகம் செலுத்தி நியாயப்பிரமாணத்தில் கற்பித்திருக்கிற விசேஷித்தவைகளாகிய நீதியும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டுவிட்டீர்கள். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டும். அதாவது வேஷம் போடுற லாயர்ஸு, சட்டம் எழுதுகிறவங்களே, விஐபிகளே, உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாத்துலேயும் தசம்பாகம் கொடுக்குறீங்க, வெந்தயத்தில் கொடுக்குறீங்க, ஒத்தலாமில் கொடுக்குறீங்க, சீரகத்தில் கொடுக்குறீங்க. ஓகே, நியாயப்பிரமாணத்தில் என்னென்னலாம் இருக்கோ அதையெல்லாம் செலுத்துறீங்க, ஓகே. ஆனால் அதே சமயத்தில் நியாயப்பிரமாணத்தில் நீதியும் இயேசுவினுடைய இரக்கமும் சொல்லப்பட்டிருக்குது, தேவனுடைய நீதியும் இரக்கமும் சொல்லப்பட்டிருக்குது. அதையும் நீங்கள் விட்டுறீங்க. அந்த தசம பாகத்தையும் செலுத்தணும், அதே சமயத்தில் தேவனுடைய நீதி இரக்கம் இது இதையுமே நீங்கள் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு இதில் சொல்லி அதையும் கடைப்பிடிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இருபத்தி நாலில் குருடரான வழிகாட்டிகளை கொசு இல்லாதபடி வடிகட்டி ஒட்டகத்தை விழுங்குகிறவராக இருக்கிறீர்கள். அதாவது நீங்கள் ஃபில்டர் பண்ணுறீங்க, எல்லாம் இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் எல்லாரையும் ஃபில்டர் பண்ணுறீங்க, okay, that is very good. கொசு கூட உள்ளே நுழைய முடியாது அந்த அளவுக்கு உங்கள் ஃபில்டர் இருக்குது, கொசு கூட உள்ளே போகாத அளவுக்கு ஃபில்டர் பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
ஒட்டகம், பெரிய ஒட்டகம், ஒட்டகங்கிறது பெரிய ஒரு அனிமல். அந்த பெரிய அந்த ஹையஸ்ட்டு டாலஸ்ட்டு அனிமலை விழுங்குற மாதிரி நீங்கள் ஜனங்களை விழுங்குறீங்க. ஜனங்களை நீங்கள் கரெக்டாக நடத்த மாட்டேங்கிறீங்க. உங்கள் லாவை கரெக்டாக யூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்களே வந்து அதை சரியாக செய்ய மாட்டேங்கிறீங்க. நீங்களும் செய்யணும், ஜனங்களையும் செய்ய விடணும் அப்படிங்கிறதான் ஏசப்பாவோட இங்கே ஒரு வாக்குவாதமாக இருக்குது. இருபத்தி அஞ்சாவது வசனம், மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, போஜன பான பதா பதார்த்தங்களின் பாத்திரங்களின் வெளிப்புறத்தை சுத்தமாக்கிறீர்கள், உட்புறத்திலோ அவைகளை கொள்ளையினாலும் அநீதத்தினாலும் நிறைந்திருக்கிறது. வெளிப்புறம் சுத்தமாக இருக்குது, வெளிப்புறத்தில் எல்லாம் பளிச்சுன்னு தேய்ச்சி வச்சிட்றீங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே நீங்கள் சுத்தமாக இல்லை. ஸோ உள்ளுக்குள்ளே நீங்கள் சுத்தமாக இருக்கணும், அதுதான் முக்கியம். வெளிப்புறத்தை சுத்தமாக்குறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது, உள்புறத்தை சுத்தமாக்குங்க. அதே போல் ஜனங்களையும் உள்புறத்தில் சுத்தமாக்க வையுங்க அப்படிங்கிறதா ஆண்டவருடைய எல்லா விதமான கோரிக்கை. இது எல்லாம் அப்படியே தான் இருக்கும். ஃபுல்லாக படித்து பார்த்தீங்கன்னா மாயக்காரராகிய இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில், மாயக்காரரைய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, நீங்கள் தீர்க்கதரிசியின் கல்லறைகளை கட்டி நீதிமானின் சமாதானத்தை சிங்காரித்து சமாதிகளை சிங்காரித்து எங்கள் பிதாக்களின் நாட்களில் இருந்தோமானால் அவர்களோடு நாங்கள் தீர்க்கதரிசியின் இரத்தப்பழிக்கு உடன்பட்டிருக்க மாட்டோம் என்கிறீர்கள். அதாவது நீதிமான்களுடைய தீர்க்கதரிசிகளுடைய கல்லறையை வெளி பெயிண்ட் அடிக்கிறீங்க, ஆனால் அவங்க ரத்த பலிக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா முப்பத்தொன்னாவது வசனம், தீர்க்கதரிசிகளை கொலை செய்தவர்களுக்கு புத்திரராய் இருக்கிறீர்கள் என்று உங்களை குறித்து நீங்களே சாட்சி. அப்போ உங்கள் அப்பா அம்மா வந்து அதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே சாட்சியாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறார். முப்பத்தி மூணாவது வசனம் பார்த்தீங்கன்னா, சர்ப்பங்களே விரியன் பாம்பு குட்டிகளே நரகாக்கினிக்கு எப்படி தப்பித்துக் கொள்வீர்கள்? பயங்கரமாக கோபப்படுறார் ஆண்டவர். மாயக்காரங்கிறாரு, குருடங்கிறாரு, அப்புறம் இன்னும் என்ன சொல்கிறாரு, சர்ப்பங்களேங்கிறாரு, விரியன் பாம்பு குட்டிகளேங்கிறாரு, மதிகேடரேங்கிறாரு. ஆண்டவர் வந்து இவ்வளோதான் இல்லை, அவ்வளோ கோவப்படுறாரு இவங்களை. அப்போது ஆண்டவர் வந்து பயங்கரமான ஒரு பொறுமைசாலி, பயங்கரமான சாந்த குணம் உள்ளவர் அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்தில் எவ்வளோ வாசிக்கிறோம். ஆனால் நம்மளை கைட் பண்ணுறவங்க கரெக்டாக கைட் பண்ணுறது இல்லை அப்படின்னு ஆண்டவர் வந்து பொங்குகிறார். தன் உள்ளத்திலிருந்து அவருடைய கோப ஆக்கினை வெளிவருது. எப்படி தேவாலயத்தில் அவர் காசு பலகை தூக்கி வீசினார், புறா விற்கிறவங்களை தூக்கி மேஜையெல்லாம் தூக்கி வீசினார். அப்படி ஒரு கோபம் அவருக்கு வந்துச்சு. ஏன்னா என்னோட தேவாலயத்தை நீங்கள் கள்ளர் குகை ஆக்குறீங்க அப்படின்னார். அதே மாதிரி தான் தேவாலயத்தை குறித்து அவர் அவ்வளோவா இங்கே கரிசனப்படுறார். நீங்கள் எல்லாம் வந்து ஜனங்களை இடரலான வழிக்கு கூட்டிகிட்டு போகிறீங்க, ஜனங்களை நல்ல வழியில் நடத்துங்க. உங்களுக்கு எல்லாமே லா தெரியும், உங்களுக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் நாட்டில் முதன்மையான இடத்துல இருக்கிறீங்க. உங்களை பார்த்து தான் மற்றவங்க வந்து நல்லபடியாக நடப்பாங்க. ஸோ நீங்கள் ஜனங்களை தயவு செய்து நல்லபடியாக நடத்துங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சதுன்னா அதை சொல்லி கொடுத்து ஜனங்களை அதன் வழியில் நடத்துங்க. ஜனங்களை தயவு செய்து குழியில் போய் தள்ளிடாதீங்க. உங்களுக்கு வேதமாகட்டும், வேதம் கூட வேதம் நல்லா தெரிஞ்சால் வேதத்தை கரெக்டாக போதனை பண்ணுங்க. வேதத்தை தப்பாக எடுத்து போதிக்காதீங்க. வேதத்தை எடுத்து தப்பாக போதிச்சா ஜனங்களும் தப்பான வழிக்கு போயிடுவாங்க. அதனால் வேத பாரகர்களே, பரிசேயர்களே, கரெக்டாக நீங்கள் வேதத்தை போதிங்க. ஜனங்களையும் நேர்மையான நல்ல வழியில் வழி நடத்துங்க. இதுதான் ஆண்டவருடைய இந்த அங்கலாப்பா இந்த மத்தேயு இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. ஆமீன். God bless you all.